இப்பொழுது வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக உணர்ந்தவர். அதே போல இன்று இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெயசங்கர் அவர்களும் இலங்கை தமிழ் மக்களுடைய பிரச்சனையை முழுமையாக உணர்ந்தவர்கள். ஏற்கனவே யுத்தத்துக்கு பிற்பாடு இலங்கை தமிழ் மக்களுக்கு வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு மிக பெருமளவில் இந்திய அரசாங்கம் உதவிகளை செய்து வருகின்றது. ஆனால் அதே சமயம் மிக நீண்ட காலமாக தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் புதிய அரசாங்கத்தை வாழ்த்தி வரவேற்கும் தமிழ் மக்களாகிய நாங்கள் முக்கியமாக தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு காத்திரமான பங்களிப்பை வழங்க வேண்டும். அடுத்து வருகிற திரு மோடி அவர்களுடைய அந்த காலகட்டத்திற்குள் இந்த பிரச்சனை முழுமையாக தீர்க்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் விரும்புகின்றோம். எங்களுடைய மாகாண சபைகள் முறைமை என்பது கடந்த 5-6 வருஷங்களுக்கு மேலாக முடக்கப்பட்டிருக்கிறது. 13வது திருத்தத்தை முழுமையாக நிறைவேற்றும்படி இங்கு இருக்கக்கூடிய பல கட்சிகள் கையெழுத்து வைத்து இந்திய பிரதமர் மோடிக்கு ஏற்கனவே கடிதங்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறான விடயங்களுக்கு இலங்கை அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே இந்திய பிரதமர் இது தொடர்பான ஒரு காத்திரமான நடவடிக்கைகளை விரைந்து அவர் எடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.